ஆடியன்ஸே ரஜினி ஃபேனே பார்த்தாங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக வரும். ரஜினிக்கு மீனா பேரா ரஜினி சார் கேட்டோன்னே ஷாக் ஆகிட்டார். இல்லை வேறு ஹீரோயினே இல்லையாங்க, நீங்கள் மீனா போய் போடுங்க. ரஜினி சார் வந்து மீனாவை தொட்டு நடிக்கிறதுக்கு அவ்வளோ கூச்சப்பட்டார் சார், தொடவே மாட்டேன்ட்டாரு.
ஏன்னா குழந்தையா வந்தவங்க. ஆமா ஆமா.
ஏன்னா காம்பினேஷன் வேறு. கங்குவானுடைய மிகப்பெரிய தோல்விக்காரன்னா ரொம்ப ஹைப் கொடுத்ததான்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் வெங்கடேசன் அவர்கள். வணக்கம். முதல் வீடியோ OH சினிமா சேனலில் உங்களுடைய அனுபவத்திலேருந்தே தொடங்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக இருந்து அப்புறம் ஒரு சினிமா மக்கள் தொடர்பாளராக மாறி இருக்கீங்க. எஜமான் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அப்புறம் சின்ன கவுண்டர் அதுலேயும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. முதல்ல எஜமான் படத்தில் ஒர்க் பண்ண அந்த அனுபவத்தை கொஞ்சம் பகிர்ந்துங்க.
அது வந்து ரொம்ப இனிமையான அனுபவம் சார், மறக்கவே முடியாது. ஸோ ரஜினி சாரோட பத்திரிகையில் ஒர்க் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் அவரோட ஜாயின் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து எனக்கு நம்ம உதயகுமார் சார் டைரக்ஷனில் ஏவிஎம்லேருந்து கூப்பிட்டாங்க. பார்க்கும்போது அங்கே ஒரு பேர் இருப்பாங்க, எப்போவுமே ஏவிஎம்மில் இருக்காங்க. அப்படிங்கும்போது உதயகுமார் சார் வந்து வெங்கடேஷ் பண்ணணும்னு சொல்லும்போது அதை மறுப்பே சொல்லலை, ஓகேன்னு சொன்னாங்க. இது வந்து ரஜினி சார்கிட்ட வந்து ஒரு சர்ப்ரைஸாக நான் பேசணும். ஆனால் அதுக்கு முன்னாடி பத்திரிகையினுடைய லிங்க்லேயே ஸோ டெல்லியில், மைசூரில், பம்பையில் இருந்தால் கூட நாங்கள் போய் ரஜினி சாரை பார்த்துருவோம். ஸோ பத்திரிகை சார்பாக அவரே வந்து ஷாக் ஆவார், என்னங்க வடபழனி ஏவிஎம் ஸ்டுடியோ மாதிரி புசுக்கு புசுக்கு வந்துடுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை சார், உங்களை பார்க்கணும், ஃபோட்டோஸ் எடுக்கணும், உங்கள்கிட்ட ரிவ்யூ பண்ணணும், இதுதான் சார் மேட்டர். ஸோ அப்படி ஒரு நல்ல அனுபவம். அப்போது எஜமானில் நான் வந்து பிஆர் மக்கள் தொடர்பாக ஒர்க் பண்ண அந்த வாய்ப்பு வரும்போது ரஜினி சாரை பார்த்து பர்சனலாக சொல்லணும்னு சொல்லிட்டு நான் முன்னாடி சொல்லவே இல்லை. ஸோ இப்படி அந்த ட்ராவல் போய்கிட்டு இருக்கேன். ஸோ கோதாவரியில், ஆந்திரா கோதாவரியில் வந்து சாங், அந்த சாங் மீனாவுக்கு அவங்களுக்கு ஒரு சாங் வரும். அப்போ போகும்போது அங்கே நான் போய் ஸ்பாட்டில் பார்த்துட்டு விஷ் பண்ணோன்னே, இங்கேயும் வந்துட்டீங்களா, என்ன ரிவ்யூ வேணும், ஃபோட்டோஸ் இருந்தால் அப்படின்னாரு. இல்லை சார், இதில் நான் வந்து பப்ளிசிட்டியாக ஒர்க் பண்ணுறேன் மக்கள். அப்படியா, ஓ அடுத்த ரேஞ்சுக்கு போயிட்டீங்களா அப்படின்னு முதுகை தட்டி கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் சேரில் உட்கார வச்சு ஃபுல்லாக பேசினார். சரி, நல்லா பப்ளிசிட்டி பண்ணுங்க நீங்கள் அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போது அந்த அனுபவம் வந்து அது வந்து மறக்கவே முடியாத ஒரு அனுபவம். இதுக்கிடையில் வந்து உதயகுமார் சார் வந்து ஏவி ப்ரொடக்ஷன்ஸில் வந்து ரஜினிக்கு பேரா வந்து மீனா போடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணும்போது, சரவணன் சார் அவங்களாம் வந்து மீனா எப்படிங்க சார் குழந்தை மாதிரி இருப்பாங்களே, குழந்தைய பண்ணாங்களா, இந்த இந்த கேள்வி தான் எல்லார்ட்டையும் வரும். அதில் ஆடியன்ஸே ரஜினி ஃபேனே பார்த்தாங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக வரும். ஸோ ரஜினிக்கு மீனா பேரா அப்படிங்கிறது மாதிரி வரும்.
ரஜினி அங்கிள் அப்படின்னு கூப்பிட்ட பொண்ணு வந்து ஜோடியா நடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ <laughs> ஜோடியா ஃபஸ்ட்டு படம் அது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ குழந்தையா இருந்து பண்ணும்போது உதயகுமார் சார் வந்து மீனா தான் இதுக்கு ஆப்டாக இருக்கும் ஸோ நல்ல ரஜினி சார் காம்பினேஷன் நல்லாயிருக்கும், நீங்கள் ஒன்றுமே யோசிக்காதீங்க, நான் பேலன்ஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டார். ரஜினி சார் எப்படி பேசுகிறது அப்படிங்கிறது ரஜினி சாருக்கு ஒரு தகவல் போகுது. ரஜினி சார் கேட்டோன்னே ஷாக் ஆகிட்டார். நீங்கள் வேறு ஹீரோயினே இல்லையாங்க, நீங்கள் மீனா போய் போகிறீங்க, அது அன்புள்ள ரஜினி அதெல்லாம் குழந்தையா நான் தான் பண்ணிகிட்டு இருந்தோம், இன்னும் அந்த ஃப்ரேம் மறக்கவே முடியல அப்படிங்கும்போது, இல்லை சார் இது வந்து கேட்குற கொஸ்டின் நான் எல்லார்ட்டையுமே கேட்டாச்சு, இந்த இந்த ஒரு ஷாக் தான் வருது எல்லார்ட்டையுமே அப்படிங்கும்போது இதுவே ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும் படத்தை. ஸோ அந்த நல்ல காம்பினேஷன் சார்னு சொல்லி உதயகுமார் வந்து ரஜினி சார் காம்ப்ரமைஸ் பண்ணி ஓகே பண்ணிட்டாங்க. எல்லாமே முடிவாயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு டே ஷூட் போகுது. அந்த மீனா இன்ட்ரடியூஷன் அதை ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வரும். ஸோ அந்த விஷயம் தான் எடுக்கிறாங்க. ஸோ ரஜினி சார் வந்து மீனாவை தொட்டு நடிக்கிறதுக்கு அவ்வளோ கூச்சப்பட்டார் சார், தொடவே மாட்டேன்ட்டார்.
ஏன்னா குழந்தையா வந்தவங்க. ஆமா ஆமா.
ஏன்னா காம்பினேஷன் வேறு, அந்த அதாவது தொடுறதையே கூச்சப்பட்டவர் கட்டி பிடிக்கணும் இதெல்லாம் பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மாதிரி நெர்வஸ் ஆனார். என்னங்க இது முடி முடியாத விஷயத்தவே பண்ண சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது கிட்டத்தட்ட எஜமான் படத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த காம்பினேஷன் இருந்தால் கூட ரஜினி சார் வந்து கொஞ்சம் ரொம்ப ஷிவரிங்காக தான் பண்ணார் மீனா காம்போவில் பண்ணும்போது. ஸோ அந்த சாங் எடுக்கும்போதும் சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷார்ட்லாம் பார்த்தீங்கன்னா பிரித்து பிரித்து தான் எடுத்திருப்பாங்க. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, சாங்கோட மிடில் வந்து ஒரு ஃபஸ்ட் நைட் சீன் வந்துடும். அது ஏவிஎம்மில் செட் போட்டது. அங்கே நம்ம ஆந்திராவில் கட் பண்ணி இங்கே அந்த ஃபஸ்ட் நைட் சீன் ஏவிஎம்மில் செட் போட்டு பண்ணும்போது நைட் எஃபெக்ட் ஃபுல்லாக குத்து விளக்கு, செட்டு பூரா குத்து விளக்கு இருக்கும். ஒரு கட்டில் ரஜினி சார் மீனா காம்பினேஷன் வந்து பக்கத்து பக்கத்தில் படுத்துட்டு பண்ணுறது மாதிரி. அவர் படுக்கவே மாட்டேன்ட்டார். ஏங்க தொட்டே நடிக்க முடியல, நீங்கள் ஒரு பக்கத்தில் படுக்கிறீங்க, இந்த இது இந்த இந்த சீனை வேணால் மாற்றுங்க நீங்கள் அப்படின்றாரு ரஜினி சார். இல்லை சார் இது பண்ணுவோம் சார். ஸோ உதயகுமார் சார் அவருடைய வேலை வந்து கரெக்டாக இருந்துட்டு இருக்கார், மாற்றவே இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு சீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ரஜினி மீனாவை கட்டி பிடிக்கணும், அந்த முத்தம் கொடுக்குற ஷாட்லாம் வருது, அது பண்ண மாட்டேன்றார். ஸோ கன்னத்திலே முத்தம் கொடுக்கணும்னா பண்ண மாட்டேன்றார். நான் முடிய முடியாதுப்பா, நீங்கள் வேணால் ஷார்ட்டை பிரித்து எடுத்துக்க. நீங்கள் நீங்கள் ஷார்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி அந்த முத்தம் கொடுக்குற ஷார்ட் வந்து ஆட்டோமேட்டிக் பண்ணுவார். இந்த பழைய எம்ஜிஆர் சிவாஜி பண்ணுறது மாதிரி அந்த ஒரு ஷாட் வச்சுருப்பாங்க. இந்த டவல் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் டவலை உருவி விட்டாங்க. ஸோ இப்படி தான் அந்த சீன்ஸை பிரித்து பிரித்து பண்ணி பண்ணாங்க. பட்டு படம் வந்ததுக்கு அப்புறமேல இந்த காம்பினேஷன் எப்படி நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு, படம் இந்த அளவுக்கு சூப்பர் ஹிட் ஆச்சு அப்படிங்கிறது நிறையா விஷயங்கள் வந்து இதில்
அப்போ வந்து இப்போ பிஆர் வந்து மாறி இருக்கு. இப்போ நவீன விஞ்ஞானம் அது இதுன்னு டெக்னாலஜி மாறிட்டு இப்போ என்னென்னமோ வாட்ஸ்அப்பில் தான் தகவல் வருது, ட்விட்டரு இன்ஸ்டாகிராம்னு டெவலப் ஆகிட்டு.
டெக்னாலஜி மாறிடுச்சு. அது
அப்போ நீங்கள் ஒர்க் பண்ணும்போது அந்த ஒர்க்கெல்லாம் எப்படி இருந்தது, எப்படி நீங்கள் கோஆர்டினேட் பண்ணு பண்ணிட்டு இருந்தீங்க?
அது ரொம்ப சிரமமான ஒரு பீரியடு சார். இப்போ நீங்கள் மொபைலை தட்டி பட்டதுன்னா மெசேஜ் போய்டும், இம்மிடியட்டாக ஃபோன் கால் மெசேஜ்லேயே எல்லா வேலையும் முடியுது. அன்றைக்கெல்லாம் ரொம்ப சிரமம். ஃபுல்லாக பேப்பர் ரைட்டப் பண்ணணும், இந்த ஸ்டில்லு எடுக்கணும், ஸ்டில்லை போய் லேபில் போட்டு கலெக்ட் பண்ணணும், அந் இந்த காம்பினேஷன் எது இருக்கிற டைரக்டர் காமிக்கணும், அதை எடுத்துகிட்டு போய் ஓ எல்லா பத்திரிகையிலும் பைக்கில் தான் சுற்றணும். தந்தி ஒரு பக்கம் இருக்கும், தினம் நேரில் தான் கொடுக்கணும், செலக்ட் பண்ணி கொடுக்கணும், அவங்ககிட்ட பார்க்கணும், அதில் அதில் ஒரு பத்து ஃபோட்டோஸ் எடுக்கணும்.
கொண்டு போய் நேரில் கொடுக்கணும், செலக்ட் பண்ணி கொடுக்கணும் வேற.
அதிவீர பாண்டியன் தந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ அந்த ஃபோட்டோ ஓகே அஞ்சு ஃபோட்டோ இருக்கட்டும் வெங்கடேஷ் அப்படிம்பாரு. ஸோ மாலை மலர் கங்காதரன், அப்புறம் தினகரன், ஜெயச்சந்திரன். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு மூலையில் இருக்கும். தந்தி ஒரு பக்கம், தினமலர் ஒரு பக்கம், தினகரன் ஒரு பக்கம், அப்புறம் பொம்மை பார்த்தீங்கன்னா வடபழனி. ஒரு நாளைக்கு காலையில் ரைட்டப் பண்ணி எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் நியூஸ்லாம் பேப்பரில் கிளம்புனா அதெல்லாம் வேறு காப்பி பண்ணணும். ஸோ அப்போ ஜிராக்ஸு கூட கொஞ்சம் கம்மியான பீரியடு, ஃபுல்லாக கார்பன் ஷீட் வச்சு காப்பி பண்ணணும். காப்பி பண்ணி அது எத்தனை பத்திரிக்கை, இருபத்தஞ்சி பத்தி இருபத்தஞ்சி காப்பி, இருபத்தஞ்சி ஃபோட்டோஸு எடுத்துகிட்டு ஒவ்வொரு பத்திரிக்கையாக கொடுத்து அது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிற ஒரு இதில் வரும். அது வெள்ளிக்கிழமைலாம் தந்தியில் பார்த்தீங்கன்னா டாப் எண்டில் கலர் ஃபோட்டோஸ் வர்றதெல்லாம் அது ரொம்ப அந்த ஃப்ரைடே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ செய்திகள் கூட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த ஆக்டர்ஸ் பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ இப்போ தான் first look, second look, third லுக்குன்னு இந்த டெக்னாலஜி நீ சொன்னது மாதிரி எல்லாம் மாறிடுச்சு இல்லைங்களா. அப்போ நம்ம கொடுக்குற ஃபோட்டோஸ் அது அப்படியே தந்தியில் வரும், எல்லா பத்திரிகை மேக்சின்லேயும் வரும் அது. ஸோ இன்றைக்கி பார்த்தோம்னா அந்த மொபைலில் டச் பண்ணி போகிறது வர்றது அப்படிங்கிறது வெரி ஈஸியான மெத்தட். மெயில் ஆகிடுச்சு, இதாகிடுச்சு, டெக்னாலஜி மூவ் போக போக அடுத்த லெவலுக்கு எல்லாம் போயிட்டு.
எஜமான் படத்துல ரஜினியை சந்திக்கிற வாய்ப்பு இருக்குல்ல, அது எப்படி கிடைக்குது கிடைச்சிது உங்களுக்கு? எப்போ பார்த்தீங்க அவரை?
இல்லை அதான் எனக்கு பத்திரிக்கையில் நான் ஒர்க் பண்ணும்போதே கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமாக ரஜினி சாரோட ஃபுல்லாகவே அந்த தொடர்பில் தான் நம்ம ஃபுல்லாக இருந்தோம். ஃபஸ்ட்டு நான் பார்த்தது மாப்பிள்ளை.
ஏற்கனவே ஒரு பத்திரிகையாளராக அவருக்கு தெரியும்.
ஆமாம், பத்திரிக்கையாளர் எனக்கு நல்லா தெரியும்.
அதான் அந்த தகவலை சொல்லிட்டீங்க முதல்ல.
ஆ தகவல் வந்து சொல்லணும், சர்ப்ரைஸாக மீட் பண்ணி தான் எஜமான் ஸ்பாட்டில் போய் நம்ம சொல்ல வந்தோம். பத்திரிகையில் இருக்கும்போது தொடர்பில் நிறைய விஷயங்கள்.
இல்ல படம் முடிகிற வரைக்கும் நீங்க அவரை சந்திக்கிற இது சந்தர்ப்பங்கள் கிடைச்சுதான்னு கேட்கிறேன்.
ஆமாம்மா, நான் படம் ஃபுல்லாகவே ஷூட்டில் இருந்தேன்.
ம் ம்
அங்கே நான் ஆந்திரா இருந்தோம், சென்னை எபிசோட் இருந்தோம், ஃபுல்லாக அவருடைய ட்ராவல் பண்ணோம். அந்த செய்திகள்லாம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு வெங்கடேஷன் ஃபுல்லாக. அதாவது பத்திரிக்கையில் இருக்கும்போது அவர்கிட்ட பேசி ரைட்டப் பண்ணி அந்த பத்திரிக்கை அவர்கிட்ட திரும்பி ரிட்டர்ன் காமிப்போம். அவர் படிக்கிறது மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுருக்கேன் நான். நம்ம நம்ம ரைட்டப் பண்ண பத்திரிக்கையை அவர் படிக்கிறது மாதிரி ஷார்ட் எடுத்து வச்சு நிறைய பண்ணியிருக்கோம். அப்புறம் பார்க்கும்போது எஜமானில் அவர் வந்த செய்திகளும் சரி ஃபோட்டோஸும் பார்த்துட்டு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார், நல்லா இருக்கு வெங்கடேஷ், ஸோ தொடர்ந்து அடுத்த லெவலுக்கு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி வந்து அந்த லிங்கில் ரொம்ப கொடுத்தாங்க. அதில் வந்து ரஜினிக்கு ஆப்போசிட்டாக ஒரு வில்லன் கேரக்டர் ஒன்று வரும், நெப்போலியன் பண்ணிப்பார். இந்த நெப்போலியன் கூட அப்போது யாரை போடலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணிகிட்டு இருக்கும்போது, ஏன்னா ஈக்குவல் டு வந்து ஹீரோ. அப்போது நெப்போலியன் எனக்கு வெரி ரொம்ப க்ளோஸ்டு அது. அப்போது நீங்கள் ஆரியரிக்கு மட்டும் இருக்கீங்களே வெங்கடேசன், தர்மசீலாம் செய்யார் ரவி டைரக்ஷனில் ஆரிக்குமார் கோ டைரக்டர் அவங்க ஒர்க் பண்ணும்போது எல்லாம் நெப்போலியன் ஒன்றா ட்ராவல் பண்ணோம். இப்போ எஜமானில் வந்து இந்த கேரக்டர் நம்ம பண்ணுவோம் வெங்கடேஷ் அப்படின்னு சொல்லும்போது உதயகுமார் சார்ட்ட எல்லாம் நம்ம பேசும்போது நெப்போலியன் அப்படின்னு கொஞ்சம் யோசித்தாங்க உதயகுமார் சார்லாம். இப்போ ஏன்னா ரஜினின்ற ஒரு மாஸ் ஹீரோ வச்சுக்கிட்டு ஆப்போசிட் வில்லன் வந்து அந்த பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கும்போது யோசித்தாங்க. இல்லை நல்லா இருக்குது சார், புது நெல் புது நேரத்து வில்லேஜ் கெட்டப்பெல்லாம் அவர் அசைத்திருக்காரு இல்லையா, ஸோ நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்து சில விஷயங்கள் நிறையா சொன்னோம். நம்ம ரஜினி சாட்டி நம்ம ஒரு வார்த்தை நம்ம பேசிடுவோம்னு சொல்லி ரஜினி சாட்டி தகவல் பண்ணணும். நெப்போலியன் அருமையான ஆர்டிஸ்ட் ஆச்சு, தாராளமாக நீங்கள் போடுங்க.
ஸோ அவரை பொறுத்த மட்டும் எந்த ஆர்டிஸ்ட்டு வேணாங்கிற சாய்ஸ்க்குள்ளே போக மாட்டார். நான் டைரக்டருடைய சாய்ஸ், இந்த கேரக்டர் நல்லா இருக்கும் அப்படின்னா ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், டெக்னீஷியனும் அதே மாதிரி தான், மியூசிக் டைரக்டரோ கேமராமேனோ எதுவாக இருந்தாலும் ரஜினி சாருக்கு ஒரு நாலேஜுக்கு போகும். சார் இவங்க உங்கள் படத்தில் இருக்காங்க செய்கிறாங்க, இன்ன வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணுறாரு. ஸோ அப்படி தான் படத்தில் நெப்போலியனுக்கு இந்த வாய்ப்பு வந்து நெப்போலியன் நல்லா ஸ்கோர் பண்ணார். அது மேட்டர் தான் சார்.
எஜமான் படத்துக்கு எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைச்சிது, எந்த அளவுக்கு ஹிட் ஆனிச்சு அந்த படம்?
சார் அது வந்து நம்ம இதுக்கு சின்ன கவுண்டருக்கு இந்த எக்ஸாம்பிள் போக வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது நீ கேட்ட கொஸ்டினுக்காக. ஆனால் இப்போ சின்ன கவுண்டர் என்னுடைய ஃபஸ்ட்டு படம் பிஆர் ஒர்க் பண்ணது. அப்போது மன்னன் படமும் சின்ன கவுண்டரும் ஒன்றா ரிலீஸ் ஆகுது. ரெண்டுமே பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டு. மன்னன் ஒரு கமர்ஷியல் மாஸ் ஹிட்டு, சின்ன கவுண்டர் அதுவும் ஒரு மெத்தட் ஹிட் அது. அப்போது ரஜினி சார் எப்போவுமே இந்த புது டைரக்டர்ஸ் அந்த படம் பேசப்பட்டுச்சுன்னா, ஒரு படம் ஹிட்டு பேசப்பட்டுச்சுன்னா உடனே அந்த படத்தை பார்த்துருவார். அது இன்றைக்கும் ஃபாலோ பண்ணுறாரு. அப்போது கிழக்கு வாசல் ஒரு படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டாகி உதயகுமார் சார் ஓடிட்டு இருக்கு. அது நேஷனல் அவார்டு வேறு வந்த படம். அப்போ பார்த்தோம்னா ரஜினி சார் பார்த்துட்டு பிரமாதமாக டைரக்ட் பண்ணி உதயகுமார் சார் உடனே கூப்பிட்டு பேசி படம் நல்லா வந்திருக்கு, அருமையாக இருக்குது பார்த்தேன்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஒரு ஹலோ சொல்கிறது இப்படி போக்குவரத்து போகுது. சின்ன கவுண்டர் படம் வந்து இவரோட படத்தில் போது விஜயகாந்த் சார் அப்போ வந்து அதான் வந்துட்டார். பட்டு கொஞ்சம் நல்லா ஃபேமில் இருக்கும்போது சம்பளம்லாம் பெரிய லெவலில் இல்லை. அந்த படத்தெல்லாம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கேப்டனுக்கு கமிட் பண்ணி கொடுத்தாங்க. நம்ம ஆனந்தி ஃபிலிம்ஸ் நினச்சிட்டே இருக்கும். ஸோ படம் தான் மெகா ஹிட் ஆச்சு. அந்த படத்தை உடனே இந்த ரஜினி சார் பார்த்து ஸோ மன்னனும் சின்ன கவுண்டரும் மோதுது மோதுன்னு அப்போ ஒரு காம்பினேஷனில் பரபரப்பாக பேசப்பட்ட படம். ரஜினி சார் படத்தை ஹிட்டு சொல்ல வேண்டியது இல்லை, அது சூப்பர் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் ஆச்சு. அப்போ ரஜினி சார் இப்போ வந்து சின்ன கவுண்டர் ஸ்பெசிஃபிக்காக போய் பார்த்தார். பார்த்துட்டு படம் நல்லா இருக்குன்னு உதயகுமார் சார் சரி நம்ம ஒரு சேர்ந்து போகிற படம் பண்ணுவோம், சின்ன கவுண்டர் பியூட்டிஃபுல்லான ஒரு மேட்டர், இதே மாதிரி மெசேஜ் உள்ள படத்தை நீங்கள் ஒரு கதையை ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் உதயகுமார் சார் ஐடியா வந்து தான் அதே பேட்டர்ன்லேயே ஒரு படம் உருவானு சொல்லி வில்லேஜ் சப்ஜெக்ட் ரெடி பண்ணி ஸோ இந்த எஜமானை வந்து சொன்னாங்க. எஜமான் கதையை கேட்டோன்னே ரஜினி சார் ஓகே உடனே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராவல் பண்ணாங்க. ஸோ இந்த எஜமானில் பொறுத்த மட்டும் அப்படியே போக போக போனால் படம் வந்து ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் வந்தாங்க, பப்ளிசிட்டி கொடுத்தாங்க, படம் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் ஆச்சு உங்களுக்கு. அது சாங் இளையராஜா கார்த்தி நடிச்சாங்க.
அந்த கதையில எதுவும் கொஞ்சம் பிரச்சனை இருந்ததோ, அந்த விஷம் குடிக்கிற விஷயங்கள் இந்த இது மாதிரி?
இல்லை முதல்ல வந்து இந்த வில்லன் பண்ணுற வேலையில தான் ஸ்கிரிப்டில் உங்களுக்கு போகும் அந்த நேரத்தில். அதாவது ரஜினியுடைய இந்த மாஸ் கேரக்டரை வந்து அவமானப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் போகும்போது அவருக்கு குழந்தை இருக்காது அப்படிங்கிற ஒரு மேட்டரில் கொண்டு போக போனாங்க.
இல்லை, அதுல தான் ஏதோ ஒரு இதா இருக்கு.
ஆமாம், அது என்னென்னா ஆடியன்ஸ் வந்து ஒத்துக்க மாட்டாங்கன்ற ஒரு மேட்ரு ஒன்று போச்சு. ஏன்னா ரஜினிங்கிறது அந்த ஒரு ஆண்மை ஒரு ஒரு கம்பீரம் அப்படிங்கும்போது அவருக்கு குழந்தை இல்லைங்கிற நீங்கள் விஷுவலில் நீங்கள் சொல்ல போனீங்கன்னா இது சரியாக வராது அப்படிங்கிற ஒரு டாபிக்லாம் போச்சு. இது ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ்லாம் கூட உதயகுமார் கூப்பிட்டு கூட எல்லாமே பேசுனாங்க. பட் உதயகுமார் சார் இருந்தால் இல்லை ஸ்ட்ராங்காக இருந்துட்டார். இல்லை நான் இந்த சீன் மாற்ற முடியாது, இந்த கதைக்கு பேஸ்மெண்ட்டே எனக்கு இதுதான், இது இதை நான் மாற்றுறேன்னா வேறு ட்ராவலில் போய்டும், மிச்சம் அதை மாற்றவே இல்லை. ரஜினி சார் அதை கூப்பிட்டு எவ்வளோ பேசுனாங்க, இந்த மாதிரி இதுனா ஃபேன்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க, ஸோ பப்ளிக்கும் இப்படிங்கிற மாதிரி வரும், நம்ம நம்மளுடைய மூவ்மெண்ட் அந்த மாசம் என்னங்கிறது தெரியல, அதுக்கு தகுந்த மாதிரி சீனை மாற்றுங்கன்ற விஷயத்தையும் சொன்னாங்க. உதயகுமார் சார் வந்து ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக நான் சாரி சார் பேஸே எனக்கு இதுதான் அப்படிங்கும்போது வேறு வழி இல்லாமல் ரஜினி சார் ஓகேன்னு சொல்லி பண்ணதான். அது கொஞ்சம் அந்த அந்த ஒரு மேட்டர் கான்ட்ரவர்சியாக பேசப்பட்டதா
இந்த கதையை மக்களும் ரசிகர்களும் ஏற்றுக்கிட்டாங்களா?
இல்லை. பிகினிங்கில் கொஞ்சம் வந்து படம் கொஞ்சம் ரிசல்ட் வந்து அப்படியே மெதுவாக தான் போச்சு. ஏன்னா ரஜினி சாராக அந்த கேரக்டரில் ஏற்றுக்க முடியல. ஸோ மனசு இல்லை யாருக்குமே. அப்படிங்கும்போது ஏவிஎம் தான் கூப்பிட்டுச்சு, முதலே நம்ம பேசணும்னு சொன்னோமே, நீ இந்த சீனை கொஞ்சம் மாற்றி பண்ணலாமே அப்படிங்கும்போது இதில் அப்படியே ஸ்டஃபாக இருந்துட்டீங்க. உதயகுமார் சட்டெல்லாம் கூப்பிட்டு திரும்பி பண்ணும்போது ஒன்றும் பண்ண முடியாது, படம் முடிஞ்சிச்சு, படம் ரிலீஸ் ஆகும்போது. அப்புறம் பப்ளிசிட்டியில் கொஞ்சம் வேறு மாதிரி கொடுத்தாங்க, ஏவிஎம் கொடுத்தாங்க. ஸோ ரஜினி சாரும் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி பண்ணாங்க. அந்த அளவில் படம் ஹிட் ஆனால் அது மறுப்பதற்கு இல்லை, படம் வந்து சூப்பர் ஹிட்டு தான். பட் கொஞ்சம் கான்ட்ரவர்சி மேட்டரில் அந்த கதைக்குள்ளே அந்த சீனுக்குள்ளே பேசப்பட்டுச்சு, அது உண்மைதான்.
நீங்கள் உங்களோட முதல் படம் சின்ன கவுண்டர், நீங்கள் பிஆராக ஒர்க் பண்ணது, அந்த விஜயகாந்தோட ஏற்பட்ட அனுபவங்கள்லாம் எப்படி இருந்தது?
சார்? அருமையான மனிதர் சார். எப்படி ரஜினி சாரை வந்து இன்னமும் நம்ம பேசி சொல்லிகிட்டு இருக்கோமோ, கோஆப்ரேட் பண்ணணும், கோஆர்டிஸ்ட்டு கோஆப்ரேட் பண்ணணும், ஹெல்ப் பண்ணணும். விஜயகாந்த் சாரும் கிட்டத்தட்ட கேப்டன் அதே ஈக்குவல் தான். நீங்கள் சின்ன சின்ன கவுண்டர் படமெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பொள்ளாச்சியில் ஒரு பெரிய ஒரு ஜமீன் பங்களா இருக்குது, அது வந்து யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு சின்ன கவுண்டர் படத்துக்கு உதயகுமார் சாருடைய ஃப்ரெண்டுங்க நல்லா கொடுத்தாங்க. அப்புறம் எஜமானா இங்கே ஷூட் பண்ணாங்க அதே பங்களாவில். ஸோ விஜய் சார் வந்து இருக்கிற கோப்பையாக ஜாலியாக உட்காந்து அரட்டை அடிச்சு, சுகன்யா கூட எல்லாம் அரட்டை அடிச்சுட்டு பண்ணிட்டு ஜாலியாக அந்த ஃபேன்ஸ் எல்லாம் இடையில கூட வந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள மரியாதை கொடுத்து கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி, ஒன்று ஒம்பது மணிக்கு முன்னாடி நீங்கள் வாங்க, நம்ம பேசுவோம், ஃபோட்டோஸ் எடுப்போம், இல்லை ஆறு மணிக்கு மேலே வாங்க, நைன் டு சிக்ஸ் நம்ம இவங்களுக்கு சொல்லுவார். ரெண்டு சாப்பாடெல்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் அவர் பருமாறு அந்த ஸ்பாட்லேயே. ஸோ அவருக்கு வந்து ஸ்பெஷல் சாப்பாடு இருந்தால் கூட எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவார், ஷேர் பண்ணுவார், இது பண்ணுவார். அவர் மாதிரி ஒரு ஒரு கோல்டு டைப் வந்து பார்க்கவே முடியாது சார். அந்த அனுபவத்தில் நான் சின்ன கவுண்டரில் ஃபஸ்ட்டு படம் பண்ண போகும்போது சின்ன கவுண்டர் இப்போ வந்து அந்த பப்ளிசிட்டிலாம் ரொம்ப ரொம்ப ஹெவி ஆகிடுச்சு. அப்போ விஜய் சாரே கூப்பிட்டார் பொள்ளாச்சியில் இருக்கும்போது, வெங்கடேஷை கூப்பிடுங்க அப்படின்னாரு. போனேன். ஏன்னா நான் நான் திண்டுக்கல்ல ஒரு மதுரைங்கும் போது அந்த ஒரு அட்டாச்மெண்ட் வேறு ரொம்ப இருந்தது. பப்ளிசிட்டி கண்ணா புண்ணான்னு கொடுத்துட்ருக்கீங்க, எதை திருப்புனாலும் சின்ன கவுண்டர் சின்ன கவுண்டர் சின்னன்னு வருது. படம் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக போச்சு அப்படின்னா அந்த எதிர்பார்ப்பு கூடுதுன்னா மக்கள் வேறு மாதிரி உட்காந்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இது இது ஏதாவது கொஞ்சம் ஒரு மாதிரி லேகம் இருந்ததுன்னா கஷ்டமாயிருமேனார் சார். படம் பியூட்டிஃபுல்லாக வந்துட்டு சார், இதில் நீங்கள் ஒன்றும் சந்தேகமே படாதீங்க. நீங்கள் இல்லை பப்ளிசிட்டி ஓவராக இருக்குது, கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
இப்போ கூட அந்த பிரச்சனைகள் இருக்குல்ல, ஹைப்பா ஒரு படத்தை பற்றி பேசினா அது சரியா போகலைன்னு வச்சுங்க, அதனால விமர்சனங்கள், அது படமே இதாயிடுது.
எஸ் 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 ஆமாம் ஆமாம். அதாவது அந்த ட்ரெண்டிங் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது, இப்போ இருக்கிறது கொஞ்சம் இன்னும் வந்து ஹை லெவலில் இருக்குது மேட்டர். ஸோ வித்தியாசங்கள் அவ்வளோதான். நான் ரொம்ப ஹைப் கொடுத்தாலும் சிக்கல் தான் சார். ஆடியன்ஸ் வரும்போது இதை எதிர்பார்த்துட்டு அவன் ட்ரீம்லேருந்து உட்காந்துடுறான், அது இல்லைன்னா முடிஞ்சுச்சு. ஸோ கங்குவானுடைய மிகப்பெரிய தோல்விக்காரன்னா ரொம்ப ஹைப் கொடுத்தது தான். அதான் கங்குவா அப்படின்னா அவன் லைட்டாக விட்டுருந்தாங்கன்னா கங்குவா அது ஒரு ஜோனில் கொஞ்சம் அப்படி அப்படியே போயிருந்திருக்கும். பட் ரொம்ப ஹைப் கொடுக்கக்கூடாது. அப்படி சின்ன கவுண்டரில் விஜயகாந்த் சார் கூப்பிட்டு மாதிரி பேசும்போது கொஞ்சம் ஸ்லோ பண்ணணும், பப்ளிசிட்டி ஸ்லோ பண்ணணும் செஞ்சான் அப்படியே வருது. அதில் இன்னொரு விஷயம் ரொம்ப மறக்க முடியாத விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, டபுள் பாசிட்டிவ் பார்க்கும்போது இளையராஜா சாருக்கு நம்ம படத்தை போட்டு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ குட்லக் தியேட்டர் அதில் வந்து நாலு பேர் தான் படமே பார்க்குறோம். அது எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு பெரிய விஷயம் எனக்கு கிடைச்சது. அது நம்ம ப்ரொடியூசர் ஒரு பக்கம் வந்திருக்காங்க, இந்த டைரக்டர் ஒரு சைடு உட்காந்துருக்காங்க. நாலாவது ரோவில் இளையராஜா உட்காந்துருக்காரு. பயங்கர ஃபீவரில் வந்துருக்காரு, ஃபுல்லாக சொட்டரை போட்டு லாக் பண்ணி கண்ணு மட்டும்தான் தெரியுது. உட்காந்து படமாக வராங்க. நான் வந்து இளையராஜா சாருக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ரோல் முன்னாடி உட்காந்துருக்கேன். படம் போட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஒரு கேரக்டர் விறுவிறுன்னு வருது. நான் உட்காந்துட்டு பக்கத்தில் வந்து உட்காந்துட்டாங்க. படம் பார்த்துட்டு டபுள் ஃபஸ்ட் பார்த்துட்டு இருக்கோம். லேசாக திரும்பி பார்க்குறேன், கேப்டன். ஒரு ஷாக்காக இருந்தது, என்னது கேப்டன் உட்காந்து நான் எந்திரிக்கலான்னு போகிறேன், அப்படி கை பிடிச்சிட்டாரு. அப்படி பேசாமல் உட்காந்து படம் பாருங்கன்ட்டு. ஸோ அது ஒரு வந்து அது வந்து என்னென்னா மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி அது. இதில் இன்னொரு சந்தர்ப்பம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆட்சியம்மா அந்த பாய்சன் குடிக்கிற ஒரு ஷாட் ஒன்று இருக்கும் அதில். இப்போது அந்த பொள்ளாச்சியில் கூடியிருக்கிற ரசிகர்கள் மக்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அலறாங்க. அந்த சீன், அதாவது அதில் எடுக்கப்பட்ட நிறைய சீன்களே மக்கள் மத்தியில் பேசப்பட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது அந்த மாதிரி பண்ணாங்க. டபுள் பாசிட்டிவ் பார்க்குறோம். டபுள் பாசிட்டிவ் பார்க்கும்போது பார்த்தோம்னா அந்த சீன் டெப்த்து கம்மியாக தெரியுது, எல்லாருக்குமே தெரியுது. ப்ரொடியூசர் கேட்குறாங்க, ரீஷூட் வேணால் பண்ணுவோமா அப்படின்றாங்க. மோகனராஜன், உதயகுமார் சார் நல்லா இருக்குது, இது எதுக்கு ரீஷூட் பண்ணணும்னா வேணாம் அப்படின்றாங்க. எல்லாம் ஓகே. ஸோ இளையராஜா சார் கேட்குது, ஏதாவது கொஞ்சம் மாற்றி எதாவது பண்ணலாமா சார்? ஒன்றும் பேசலை, பண்ணிக்குவோம் அப்படின்ட்டு போயிட்டாங்க சார். இளையராஜா சார் அதுக்கு வந்து மூணு நாள் தான் ஆர்ஆர் கொடுத்துருந்தா டேட் கொடுத்தாங்க. ஏன்னா பயங்கர பீக்கில் இருக்காங்க. டபுள் பாசிட்டிவ் பார்த்துட்டு ஆர்ஆர் போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒம்பது நாள் பண்ணாங்க சார் ஆர்ஆர் படத்துக்கு. அவ்வளோ உயிர் கொடுத்தார். வேறு படத்தெல்லாம் ஸ்லோ பண்ணிவிட்டு படம் அருமையாக வந்திருக்கு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனேன்னு அது பயங்கர இது இல்லை படத்தோடைய இதை தீமே அதான் மாறிட்டு.
மன்னவனே பயங்கர சார் லிரிக்லலாம் தீமையாக தான் தீமை இல்லை. அதாவது நம்ம உதயகுமார் சார் பாடல் வரியிலலாம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. எல்லா பாட்டுமே அவர் தான் பண்ணார். அதை ஸோ டபுள் பாசிட்டிவ் பார்த்தாச்சு, எல்லாம் முடிஞ்சு. ஸோ ஆர்ஆர் வந்து த்ரீ டேஸ் தான் டைம் கொடுத்துட்டாரு. ஆனால் பண்ணுனது ஒன்பது நாள் பண்ணார் இளையராஜா சார். ஒன்பது நாள் பண்ணி முடிச்சுட்டு திரும்பி வந்து ஆர்ஆரோட திரும்பி ஒரு தடவை படம் பார்க்குறான். படம் பார்த்தா உயிர் கொடுத்துருந்தா படம் சார். அந்த அந்த விஷுவலில் ஷூட்டிங்கில் அழுது இங்கே நம்ம அந்த ஆர்ஆரில் பார்க்கும்போது நமக்கே கண்ணு கலங்கிச்சு. ஸோ ஒரு படத்துக்கு வந்து இந்த மியூசிக்ன்றது எவ்வளோ உயிரோட்டம்ல எவ்வளோ ஒரு விஷயன்றது நிறைய அனுபவங்கள் சின்ன கவுண்டர்லேயும் இதுலேயும் இருக்குங்கிறது. நிறைய விஷயங்கள் பேசலாம், டைம் தான் பத்தாது.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.